போவோம்.
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா திருவேரசபுரம் திருவேரசபுரம் ஒயின் ஷாப் வந்து இந்த நிலமையில தான் இருக்குது.
இந்த முழுக்க நிற்கிறேன், இங்கே நிற்கிறேன், இங்கே வரேன். இந்த நிற்கிறேன், நின்று எங்கே நிற்கிற?
பார்த்தீங்கன்னா வர்றதே வந்து இவ்வளோ தண்ணிக்குள்ள
இதுதான் வந்து வரணும் போகணும்.
வைங்க.
வந்து நாங்கள் வந்து ஒயின் ஷாப்புக்கு வர்ற மாதிரி இருக்குது. இந்த ஒயின் ஷாப் வந்து நிரந்தரமாக மாற்றி கொடுக்கணும், இல்லைன்னா சரியான பாதை அமைச்சு கொடுக்கணும். என்னென்னா வர்றவங்க கீழே விழுந்து தடுமாறி தண்ணிக்குள்ளே வந்து இந்த மாதிரி அடிபட்டு போகுது. நேற்று விழுந்தது தான் இது, நேற்று இது மாதிரி விழுந்து அடிபட்டது தான். அதனால் இந்த ஒயின் ஷாப்பை வந்து சரியான இடத்துக்கு முன்னாடி மாற்றி கொடுக்கணும், இல்லைன்னா பாதை ஒரு ஒழுங்கான பாதை அமைச்சு கொடுக்கணும்.
மூணு நாலு பேர் விழுந்து காயமாக ஆகி போச்சு. வருமா வராதா?
ஆமாம், இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. எல்லாரும் வண்டியில் வர்றவங்க, நடந்து வர்றவங்க எல்லாருமே விழுகிற மாதிரியான சர்க்கிள் தான் இது. கம்மாய்க்குள்ளே இருக்குது இந்த பா இந்த ஒயின் ஷாப்பு. கம்மாய்க்குள்ளே இருக்கிறதுனால தான் இந்த மாதிரியான பிரச்சனை. இவ்வளோ தண்ணிக்குள்ளே இப்போவே இப்போ தான் மழை ஸ்டார்ட் ஆகுது. இந்த மழைக்கு வந்து இப்போவே இவ்வளோ தண்ணி நிற்கிது. இனிமே வந்து மழை அதிகமாக பெய்யும். அப்போ வந்து எல்லாருமே ஒயின் ஷாப்புக்கு வந்து நீந்தி தான் வர்ற மாதிரி இருக்குது. அதனால் இந்த பாதையை மாற்றி கொடுங்க, இல்லைன்னா பாதையை சரி பண்ணி கொடுங்க.
அதை பண்ணி கொடுக்க முடியுமா முடியாதா? ம், அவ்வளோதான்.